Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொட்டும் மழைக்கு மத்தியிலும் பல்லாயிரக்கணக்கானோரின் கண்ணீரில் நனைந்த கனகபுரம் துயிலும் இல்லம். அடுத்த பனிரெண்டு மணித்தியாலத்துக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நிலவும் சீரற்ற காலநிலை ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. கொட்டி தீர்த்த அடைமழையால் வெள்ளக்காடான யாழ்ப்பாணம் தத்தளிக்கும் நல்லூர். இலங்கையில் இயற்கை பேரிடரால் இரண்டு லட்சம் பேர் பாதிப்பு. இடைநிறுத்தப்பட்டுள்ள உயர்தர பரீட்சை மீள நடத்துவது தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள முடிவு. திருகோணமலையில் இடிந்து விழுந்த பல்நோக்கு கட்டடம். வெள்ளத்தில் காணாமல் போன மத்ரசா மாணவர்கள் சடலங்களாக மீட்பு. காலிமுகத்திடல் தாக்குதல் விவகாரம் மூவருக்கு எதிரான பிடியாணை. தொடர்வன விரிவான செய்திகள். தாயகத்தின் விடுதலைக்காய் தமது உயிரை நீந்த வீரர்களை நினைவு கூர்ந்து தாயகத்தில் மட்டுமல்லாது புலம்பெயர் தேசங்களிலும் இன்று மாவீரர் நாள் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை இருபத்தி ஏழு அன்று உலகெங்கும் பரவி வாழும் ஈழத்தமிழர்களால் நினைவு கூறப்படுகிறது. அந்த வகையில் கொட்டும் மழையில் கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் உறவுகள் குவிந்து கண்ணீருடன் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். கொட்டும் மழைக்கு மத்தியிலும் பல்லாயிரக்கணக்கானோரின் கண்ணீருடன் கனகபுரம் துயிலும் இல்லத்தில் நினைவேந்தல் நிகழ்வுகள் ஆரம்பமாகியுள்ளன. வடக்கு கிழக்கு பகுதியில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் நாள் நினைவேந்தல் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் அனைத்து மழைக்கு மத்தியிலும் பூர்த்தி செய்யப்பட்டு நடைபெற்று வந்துள்ளது. அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் நினைவேந்தலுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தியாகி நடைபெற்றுள்ளது. அத்துடன் நவம்பர் இருபத்தி ஒன்று முதல் மாவீரர் வாரம் ஆரம்பிக்கப்பட்டு நவம்பர் இருபத்தி ஏழு துயிலும் இல்லங்களில் மாலை ஆறு ஐந்து மணிக்கு இடம்பெறும் சுடரேற்றும் நிகழ்வுடன் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் இலங்கையின் கிழக்கு கரையை நெருங்கி புயலாக வலுவடையும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இன்றைய நிலவரப்படி ஆழமான காற்றழுத்த தாழ்வு பகுதி திருகோணமலைக்கு கிழக்கே நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, மத்திய, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் கேகாலை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். தீவின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் மிக அதிக மழை மற்றும் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தீவின் மத்திய பகுதிகளில் அவ்வப்போது மழை எதிர்பார்க்கப்படுகிறது. சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, மத்திய, மேற்கு, வடமேல், தெற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். தொழில்நுட்ப தகவல்களை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு செயற்படாமல் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்துள்ள பிரதேசங்களுக்கு சென்று தகவல்களை பெற்றுக்கொண்டு மக்களுக்கு அவசியமான நிவாரணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். அதற்காக கீழ்மட்டத்தில் இருந்து வலுவான பொறிமுறை ஒன்றை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உடனடி நிவாரணங்கள் வழங்குவது தொடர்பில் அரசு அதிகாரிகளுடன் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பான நிலையங்களில் தங்க வைத்து தேவையான உணவு மற்றும் மலசலகூட வசதி வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். அந்த மக்களுக்கு உதவி வழங்க தேவையான அளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். அந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டை மேற்கொள்ளுமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். நாட்டில் முழுவதும் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக யாழ் குடாநாடு முழுவதும் மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். இந்நிலையில் யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேசம் வெள்ளம் சூழ்ந்துள்ள நிலையில் வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலய பிரதேசமெங்கும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. சீரற்ற காலநிலையால் நாட்டில் வடக்கு கிழக்கு அடைமழை பெய்து வருவதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் விவசாய நிலங்களும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இலங்கையின் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அதிகூடிய மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அதன்படி யாழ்ப்பாணத்தில் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டராக பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு பல்கலைக்கழகத்தின் விடுதிகள் புதன்கிழமை முதல் அமலுக்கு வரும் வகையில் மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டு மாணவர்கள் வீடுகளுக்கு அனுப்பப்பட்டனர். பராக்கிரம சமுத்திரத்தின் தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் திடீர் வெள்ளம் குறித்து அவதானமாக இருக்குமாறு விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் செயலாளர் டி பி விக்ரமசிங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கையில் சீரற்ற காலநிலை காரணமாக பதினேழு மாவட்டங்களின் நூற்றி இருபத்தி ஏழு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் ஐம்பத்தொன்பதாயிரத்து அறுநூற்றி இருபத்தி ஒன்பது குடும்பங்களை சேர்ந்த இரண்டு லட்சத்து ஏழாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் உதயஹேரத் தெரிவித்துள்ளார். அதன்படி யாழ்ப்பாணம், புத்தளம், கேகாலை, மன்னார், கிளிநொச்சி, இரத்தினபுரி, காலி, திருகோணமலை, பதுளை, முல்லைத்தீவு, நுவரெலியா, அனுராதபுரம், மட்டக்களப்பு, மாத்தறை, மாத்தளை, அம்பாறை மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களில் மோசமான காலநிலை பாதிக்கப்பட்டுள்ளது. கடும் மழை காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ள உயர்தர பரீட்சையை மீள நடாத்துவது குறித்து எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பின்னர் தீர்மானிக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்த தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை தொடர்பில் தெளிவுபடுத்தும் நோக்கில் இன்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தற்போதைய காலநிலை காரணமாக உயர்தர பரீட்சை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பின்னர் வானிலை நிலைமையை மீள பகுப்பாய்வு செய்து அதன் பின்னர் உயர்தர பரீட்சையை மீள நடத்துவது தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என அவர் சுட்டிக்காட்டினார். திருகோணமலை வெள்ளைமணல் கிராம சேவகர் பிரிவில் அமைந்துள்ள பல்தேவை கட்டிடம் கனமழையினால் இடிந்து விழுந்து சேதமடைந்துள்ளது. இந்த சம்பவமானது நேற்று சின்னம்பிள்ளைச்சேனை கிராமத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த கட்டடத்தின் ஒரு பகுதி முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் ஏனைய பகுதியும் எந்த நேரமும் இடிந்து விழக்கூடிய ஆபத்தான நிலையில் இருப்பதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். கட்டடத்தின் மீதி பகுதியும் ஆபத்தான நிலையில் இருப்பதால் எவரும் இந்த கட்டடத்துக்குள் உட்பிரவேசிக்க வேண்டாம் என அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட மத்ரசா மாணவர்கள் தேடப்பட்டு வந்த நிலையில் தற்போது வரை இரண்டு மாணவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இத்தேடுதலில் மேலதிகமாக இராணுவம், விசேட அதிரடிப்படை பங்கேற்றுள்ளதுடன் வெள்ளத்தினால் அடித்து செல்லப்பட்ட உளவு இயந்திரமும் மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட சடலங்கள் சமாந்தரை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன.
காலிமுகத்திடலில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்யுமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. டான் பிரசாத், மஹிந்த காந்தகம உள்ளிட்ட மூவருக்கு எதிராக இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு தொடர்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் முன்னாள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோ, மிலன் ஜெயதிலக்க உள்ளிட்ட ஏனைய சந்தேக நபர்கள் நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ள போதிலும் மேற்கூறிய மூன்று சந்தேக நபர்களும் முன்னிலையாகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவர்கள் வெளிநாட்டில் இருப்பதாக சந்தேக நபர்களின் சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.